ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இதில் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து முட்டைப்பூச்செடி ஊனியிருந்தோம். இப்போ இந்த வயலில் வந்து மறுபடியும் உழவு ஓட்டி விட்டு செடி ஊன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்குன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வயல் வந்து நேற்று வினேஷ் வந்து ரொட்டேட்டரில் ஓட்டி விட்ருந்தான். இப்போ காலையில் தான் பார்த்திங்கன்னா மாமாலாம் அந்த வாழை சோவை அந்த பக்கம் அறுத்து போட்டார். நான் அதோ இந்த பக்கம் இருக்க வாழை சோவை எல்லாமே அறுத்து போட்டு விட்டேன். அறுத்தது அந்த சைடு குட்டம் அடித்து வச்சுருக்கோம். கால் வந்துட்டு அவர் முருகேசனா வந்து கால் ஓட்டி விட்டு போனார். மாமாட்ட சொன்னேன், சரி ஈவினிங் மணி ஒரு நாலு மணிக்கு மேலே போட்டுக்கலாம் மாமா அப்படின்னேன். அவர் இல்லை, நான் வாய்க்காலை மட்டும் இழுத்து விட்றேன், நீங்கள் அப்புறமா போட்டுங்கன்னு சொல்லி சொன்னார். ஆனால் அப்புறம் பார்த்தா அவர் கால் போட்டுகிட்டே இருக்கார். அதுக்கு தான் இப்போ மம்டி எடுத்துகிட்டு வந்து நம்மளும் இப்போ வாய்க்கால் போட போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம ரஸ்தாளி தார் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷார்ட்ஸில் ஏதோ போட்டிருப்பேன். இதோ பழுத்துச்சு. இங்கே ஒரு ரஸ்தாளி தார் பழுத்திருக்கு. அது இல்லாமல் அதோ அங்கே வந்து ஒரு பூம்பழம் தார் ஒன்று பழுத்திருக்கு. இப்போ மம்டி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இந்த வாய்க்கால் விளம்பு மாமா வாய்க்கால் விளம்பி விட்டாருன்னா அப்படியே நம்ம அந்த கால் மட்டும் எடுத்து கட்டணும். இதோ இதுதான் அந்த முட்டைப்பூச்செடி நாற்று விட்டது. போன டைம் வந்து ஒரு பதினாறு நாளே நட்டுட்டோம். இந்த டைம் ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் பிடுங்கி நட்டலாம். இந்த வயல் நட்டது போக அதுக்கப்புறம் எப்படியும் நாற்று மீதி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதோ இந்த வயலை ஓட்டி விட்டு நடணும். இது என்ன தண்டாங்கரையா? நான் இந்த பக்கம் எடுத்து எடுத்து போட்டுமா? இந்த இந்த சைடு எடுத்து கட்டிருக்கிற கால் அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்து கட்டிட்டுமா? நான் போட்டது எப்படின்னா இன்னும் கரை சின்ன சின்னதாக இருந்ததா, சென்டரில் மட்டும் ஊன்னோம். இப்போ வந்து கரை கொஞ்சம் அகலமாக போட்டு ரெண்டு சைட்லேயும் அலையில் ஊன சொல்கிறாரு. ஆமாம், மூச்சு வாங்குது. பார்க்கலாம் சாயந்தரமாக. இப்போ இதை போட்டுட்டோம்னா அப்புறம் சாயந்தரம் இல்லைன்னா இதோ இதை சுற்றி இந்த கரை எல்லாமே இருக்க பில்லெல்லாம் வெட்டி விட்டுரும். இந்த வேப்பங்குச்சி வெட்டிப்பிடலாம்ல? கொடுவா எங்கே வச்ச? நீ தானே வச்சுருந்த.
கால் ஓட்டுற செக்கு மட்டும் வெட்டினாங்க.
இப்போ இந்த வாய்க்கால் இதை போட்டுட்டு திரும்ப அந்தாண்டையும் அந் அந்த லாஸ்ட்டு அந்த லாஸ்ட் ரெண்டுமே தானே எடுத்து கட்டணும்.
எட்டு கட்டினா தான் பா சாயங்காலம் எடுத்து கட்டணும்.
இதை மட்டும் போட்டு போகலாமா? இந்தாண்டி ஒரு டைம் எல்லாம் எடுத்து போட்டுக்கோ. கரை வயிறமா இந்த பில்லை பிடுங்கட்டுமா? லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு கால் மட்டும் எடுத்து விட்டு வா. அம்மா வரேன்னுச்சு. வந்ததுன்னா அப்புறம் சுற்றி நாங்கள் இந்த இது எல்லாமே சுற்றி கரை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கரையில் இருக்க பில்லெல்லாம் அப்படியே வெட்டிகிட்டே வந்துடுறோம். மம்டி இங்கே இருக்குது வாம்மா, இங்கே இருக்குது வா. இன்னும் வடக்கால ஓரம் எடுத்து போட்டு அப்புறமா அந்த பக்கம் போயிடலாமா? இந்த பக்கம் இருக்க பில்லை மட்டும் செதுக்கிக்கிட்டே. இதோ அவுத்தோண்டு இந்த சக்கரை மரம் செடி வளர்ந்துருந்தது. ஒரு நாலு செடி இருந்ததா, அதில் ரெண்டு செடி மட்டும் பிடுங்கி அவ நட்டு வச்சுருக்கான் அந்தாண்ட. அப்புறம் அது தலையிலன்னா மறுபடியும் அந்த ரெண்டு செடியும் பிடுங்கி நட்டுக்கலான்ட்டு. அதனால் அந்த பில்லை மட்டும் அவுத்துன்னு பிடுங்கி விட்டு அந்த ரெண்டு செடி இருக்கட்டும்.
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா அந்த வடக்கால ஓரம் இதோ இந்த மேற்கால ஓரம் மட்டும் வரப்பு க்ளீன் பண்ணியிருக்கோம். பில்லெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு இன்னும் வந்து இதோ இந்த தெற்கால ஓரம் இருக்குது, ஓ அதை மட்டும் நாளைக்கு பிடுங்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு சைடு மட்டும் எடுத்து போடணும். டைம் இப்போவே ஆறு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே டியூட்டி நாளைக்கு தான். இதுக்கு மேலே போய் சமைக்கணும். மாமா வேறு நேற்றே கருவாடு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு. நாளைக்கு காலையில் எனக்கு பொங்க சோறாக்கி கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்கணும்னு சொன்னார். நான் தான் பசங்க காய் சாப்பாடு கேட்டானுங்கன்னு சொல்லிட்டு காய் சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். அதனால் இப்போ போயிட்டு பொங்க சோறு செஞ்சு கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். சரி ஓகே, இதனோட கண்டினியூ வீடியோ இனிமேல் நாளைக்கு தான் கண்டினியூ பண்ண போகிறோம். நீ ஏன் டான்ஸ் ஆடுற? என்னை பார்த்து பயப்படுறியா? ஏம்மா மம்டி எடுத்து மம்டி இங்கே வை, அப்புறம் ஏன் எடுத்துகிட்டு வர? இங்கே இருக்கட்டும் விடு. காலையில் மணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம போனோம்னா அந்த தெற்கால இன்னும் ஒரு கரை மட்டும் பில்லு வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடும் இதோ இந்த ஓரமும் கால் எடுத்து கட்டணும். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பனி பெஞ்சிட்டு இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் வெயில் சுருக்குன்னு வரல. சரி கொஞ்சம் வெயில் வர்றதுக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு வந்து குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சாயந்தரமாக தான் தண்ணி கட்டிட்டு செடியெலாம் நான் பிடுங்கிட்டு வந்து நட்டு விடணும்.
அது மேலே மண்ணள்ளி போட்டுருவியா? தேங்காய் விழுந்துருக்கு, எடுக்கவா? ஆ, இதோ அந்த தென்னை மரத்துலேருந்து தான் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒன்று கிடக்குது. ம், தண்ணி ஆடுது. இந்த ஒரு சரவு தண்ணி கட்டி முடிகிற வரைக்கும் இதோ இந்த வாய்க்கால் அணைக்கணும். இங்கே பாருங்க, இல்லைன்னா எல்லாம் உடச்சிட்டு நாலா பக்கமும் ஒரு பக்கம் ஓடுது.
எங்கள் அம்மா வேறு செடி பிடுங்கிறதுக்கு தண்ணி தெளிக்கணுமா. இங்கே பாருங்கள், அதுக்குன்னு குடத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குது. ஆல்ரெடி தண்ணியே தெளிக்க தேவையில்ல, செடி நல்லா பொச பொச நல்லா தான் வருது. அதனால் குடத்தை இங்கேயே வச்சாச்சு. இப்போ போய் அம்மா பயிர் பயிருன்ற செடி பிடுங்கிட்டு இருக்காங்க, முட்டைப்பூ செடி. நம்மளும் போயிட்டு செடி பிடுங்கி இதுக்கு மேலே மாமா ஒரு செரவு தண்ணி கட்டிட்டாரு, நடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்க, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி பயிருன்னு சொன்னேன், அதே மாதிரி எங்கள் அம்மா பயிர் பிடுங்குற மாதிரி தான் இதோ ரெண்டு கையும் போட்டு பிடுங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, செடி நல்லா தானே வருது. பக்கெட்டில் அப்படி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இது ம் வை வை வை, அப்புறம் எடுத்துக்கலாம். ம் அப்படியே மேலெல்லாம் சமையுமா? ம் வைக்கலாம். செடி நட ஆரம்பிச்சிட்டோம். போன டைம் பார்த்திங்கன்னா இந்த காலில் ஒரு காலில் நடு சென்டரில் ஊனிட்டோம். இந்த டைம் வந்து காலே கொஞ்சம் அகலமாக போட்டு ரெண்டு ரெண்டு சைடில் ஊன்றதுனால இது இன்றைக்கி ரெண்டு சரவு தான் ஊன முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு மணிக்கு மாமா தண்ணி கட்ட ஆரம்பித்தார். இப்போ தண்ணி கட்டி விட்டுட்டாரு ரெண்டு சரவு மட்டும். இது ரெண்டு சரவு மட்டும் இப்போ நட்டு விடுங்க, பார்த்துட்டு நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதோ இன்னும் அந்த ரெண்டு சரவு தண்ணி கட்டாமல் இருக்குது. அது நாளைக்கு தான் தண்ணி கட்டி செடி நடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, செடி நட்டுட்டு எடுத்துடட்டுமா? இப்போ என்ன பண்ணுறேன்னா,
நல்லா எப்போ எடுத்துருக்கோம்னு இரு.
மூணு நாளாக இந்த வீடியோ எடுத்து ஃபைனலாக நம்ம இன்றைக்கி தான் இந்த வீடியோவையே பத்து முடிக்க போகிறோம். மணி இப்போ ஒரு மூணு மூணே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். மாமா வந்து தண்ணி எடுத்து விட்டு கட்டுறதுக்கு போயிட்டார் அந்த ரெண்டு சரவும். ஏன்னா நேற்று ரெண்டு சரவு மட்டும்தான் நட முடிஞ்சுது. ஆறு மணி ஆயிடுச்சு. அதனால ரெண்டு சரவு நாளைக்கு நட்டுக்கலான்னு விட்டது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ரெண்டு சரவு இப்போ நடணும். நேற்று அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த விலாகை கண்டினியூ பண்ணலன்னு நினைக்கிறேன். இதோ இந்த ரெண்டு சரவு மட்டும்தான் நேற்று நட முடிஞ்சுது. அம்மா போயிட்டு செடி பிடுங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மாமா போயிட்டு தண்ணி கட்டிகிட்டு இருக்காரு. நான் அதுக்குள்ளே புதினா தழை உருவி வச்சேன். சரி இட்லி ஊற்றி புதினா சட்னி அரைச்சி ரொம்ப நாள் ஆகுது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்ட்டு புதினா தழை உருவி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சிட்டோம்னா செடி நட்டுட்டு போனதும் இட்லி ஊற்றி சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. சரி இந்த கோலை வந்து ஏன் நட்டு வைக்கக்கூடாது அப்படின்ட்டு இதுன்னு நட்டு வைக்கலான்னு ஏதோ இந்த ஏரியாவில் தான் முன்ன ரோஜா பூ காடு இருந்தப்போ நட்டு வச்சுருந்தோம். நிறைய படர்ந்து போய் கிடந்தது. நமக்கு தான் நம்மகிட்ட இருக்கும்போது எதுவுமே அதனுடைய அருமை தெரியாதே, அதே மாதிரி இருக்கும்போது அதனோட அருமை தெரியல. நிறைய படர்ந்து கிடக்கும். நிறைய பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு போவாங்க. இப்போ நமக்கு ஒரு தக்காளி சாப்பாடு வைக்கணும், பிரியாணி வைக்கணுன்னா கூட இப்போ புதினா இல்லை. அதனால் சரி இதை நட்டு வைப்போம், பார்ப்போம் வருதா என்னன்ட்டு. அதனால் கொஞ்சம் அப்படியே ஓரமாக நட்டு விட்டு வைக்கலாம், படருதான்னு பார்ப்போம். நிறைய படர்ந்து போய் அவ்வளோ கிடந்துச்சு அன்னைக்கெலாம். இதனோட அருமை தெரியாமல் ஏதோ ஒரு டைம் தான் செய்வோம். இப்போ சட்னி அரைக்கணும்னு தோணுது, ஆனால் இப்போலாம் கடையில் வாங்கிட்டு வந்து தான் செய்கிறதா இருக்குது. அதுக்கு தான் சரி துண்டை எப்படியும் தண்ணி பாஞ்சிட்டே இருக்கும். துணி துவைக்கிற தண்ணி வந்து இதோ துண்டை வரும். அதனால் சரி இந்த ஏரியாவிலேயே நட்டுவிட்டு வைக்கலாம். ஏன்னா அப்படி எப்படியும் இதோ இதை கொஞ்சத்தையும் பிடுங்கி விட்டுறலாம். எப்படியும் என்ன இந்த ஒரு இது பிடுங்குனதே அந்த ரெண்டு சரவுக்கு தான் வந்துருக்குது.
இது அதோட செரவு கொஞ்சம் பெருசு.
எப்படி இது ஆ
அதோட இது செரவு கொஞ்சம் பெருசு.
அப்போ செடி சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். இந்த இந்த நாற்று விட்ட இடமே பத்தாதுன்னு நினைக்கிறேன். செடி நடுறதுக்கு வர செடி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆ சரி பார்ப்போம்.
எரு கொண்டாந்து கொட்டி இதை அவத்திகள் தெளிச்சு விட்டா விக்கி வரதுக்குள்ளேயே அதை அந்த வயலுக்கு ஒரு பத்து நாள் கழிச்சு பிடிங்க நட்டுக்கலாம் அதையும்.
ஆ சரி. நேற்று செடியெல்லாம் பிடுங்கி வச்சு எல்லாம் வாடி போச்சாமா. அதுக்குன்னு இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து செடிக்கு தண்ணியை தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு பக்கெட்டில் எடுத்து வச்சிட்டு இருக்கு. இன்னும் மீதி இவ்வளோ செடி இருக்குது. சரி இதுக்கப்புறம் நட்டு பார்த்துட்டு வந்து வேணும்னா அதுக்கப்புறமா பிடுங்கிக்கலாம். போதும் விடுமா, இப்போ தான் உடனே தண்ணி கட்டிட்டு பின்னாடியே தானே நட போகிறோம் வா.
இல்லைங்க, ரெண்டு மூணு பாத்தி கட்டிட்டாராட்டுக்கு. இதுக்கு மேலே செடி நட போகிறோம். ம் இந்தாண்ட வா, எனக்கு செடி கீழே விழுகுது. ஒன்றரை செலவு நட்டு விட்டோம். செடி பிடுங்கின செடி பத்தலை. இதோ மாமா பிடுங்கிட்டு இருக்காரு பாருங்க. இதில் வேற கீ வெயிலுக்கும் வரும் அப்படின்னுட்டு இருக்கிறோம். இப்போ இதுக்கே பத்துமா பத்தாதாங்கிறதே டவுட்டு தான் நாட்டுக்குது.
வெயிலுக்கு வந்துடும் பக்கமா.
அப்படின்னாலும் ஆ இது பக்கமாக வரும், அவ்வளோதான். நான் நட்டுமா பிடுங்கிட்டு வரட்டுமா
கொண்ட வச்சுட்டு போய் குடி.
மாமா? இல்லை பிடுங்கிட்டு வரையா நட்டுமா? ஃபைனலாக எல்லாம் வேலை முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா செடி நாலு சரவுமே நட்டாச்சு. இதோ நட்டு விட்டோம். லாஸ்ட்டாக செடி பத்தலைன்னு சொல்லி மாமா பிடுங்கிட்டு இருந்தார். அது மட்டும் கொஞ்சம் செடி இதோ சேர்த்து பிடுங்கிட்டாரு. இதோ இந்த நாற்று விட்டுருந்த அந்த கொஞ்சமும் வெட்டி விட்டு அதில் அந்த செடி நடுறதுக்கு சரியாக போயிருன்னு நினைக்கிறேன். இன்னும் அதில் நாற்றுல வேறு கொஞ்சோண்டு செடி இருக்குது. இதோ எங்கள் அம்மா இது எல்லா செடியும் ஒட்டுக்கா வச்சு பதியம் போடுறன்ற பேரில் போட்டுட்ருக்கு. அவ்வளோதான். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.